ஆகவே நாம் அனைவரும் இன்றைக்கு தேர்தல் கணக்கை பார்த்தால் போன தடவை நம்ம 62,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கோம். போன நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த தடவை நாம் கூட வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னால், அவர் ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட நம்மோட வெற்றி பெற முடியாது. ஆனால் நமக்கு அடுத்து வர வேண்டிய திராவிட இயக்கம் அதிமுக டெபாசிட் போய்விட்டது. மிக வருத்தத்துக்குரிய விஷயம். அப்படி இருக்கக்கூடாது. திராவிட இயக்கம் என்றால் முதல்ல திமுக இருக்க வேண்டும், அதற்கு பிறகு அதிமுக இருக்க வேண்டும், மற்ற கட்சிகள்லாம் அப்புறம் தான் வரணும். அதான் நியாயம். டெபாசிட் போய்விட்டது. ஒன்றுமில்லாத சீமான்லாம் ஒரு கட்சி வச்சுட்டு அவர் பெரிய ஆட்சி கொடுத்துருக்காரு. அது யார் வேணாலும் கட்சி வைக்கலாம், கட்சி வைப்பவர்கள் யார் வேணாலும் வைக்கலாம். ஆனால் திராவிட இயக்கம் என்பது தொடர்ந்து வெற்றி பெறும். அது யாரும் மாற்றமே இருக்க முடியாது. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். 2026 நம்முடைய ஆட்சி தான், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்முடைய தலைவர் அவர்கள் அதற்கான வியூகங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்களையெல்லாம் கஷ்டப்பட விட மாட்டோம். நிச்சயமாக நல்ல முறையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, பழைய கால திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி இல்லையே அப்படின்னு சில பேர் நம்முடைய சொல்றது உண்டு. அப்படிலாம் இருந்தோம்னா நம்ம நாட்டில் மக்கள் வந்து இன்னைக்கு விழிப்புணர்வாக இருக்காங்க. வலைதளங்கள், பலவிதமான பிரச்சனைகள், ஒரு சின்ன பிரச்சனை கூட உடனே டிவியை போட்டு விட்றாங்க. ரோஸ்மா நகரில் ஒரு உண்மையிலே ஒரு பிரச்சனை, அது தண்ணி அடிக்குது, கடல் வந்து அடிக்குது, அதை வந்து டிவியில் எடுத்து போட்டு பெருசாக போட்டு பெரிய ஒரு காரியமாக கொண்டு வர்றாங்க. அதுக்குரிய நம்ம பணம் பண்ணி ஏற்பாடு பண்ணி கல்லுகளை நம்ம உயர் அதிகாரிகளோடு பேச தொடர்பு கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறனால பேசலாம். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை தக்கன நம்ம ஆட்சி என்பது, நம்முடைய அரசு என்பது இப்போ நம்முடைய விக்கிரவாண்டி தேர்தல் இருந்துச்சு. நீங்கள் முதல்ல புகழேந்தி நிற்கும் போது விக்கிரவாண்டி தேர்தலில் தோல்வி சந்தித்தோம். அதிமுக வெற்றி பெற்றது. இப்போ அதிமுக வெற்றி பெறவில்லை, திராவிட முன்னேற்ற கழகமாக வெற்றி பெற்றது. நம்முடைய அழகுமுத்து கோனுக்கு பூ போட வந்தார் தலைவர். அப்போ கேட்டார், எத்தனை ஓட்டில் ஜெயிப்போம்னு. நான் சொன்னேன் 66 ஓட்டில் ஜெயிக்கலாம்னு. நீங்கள் போய் பார்த்துட்டு என்ன சொல்லுங்கன்னாரு. அப்புறம் நம்ம ஒரு வாரம் அங்கே போயிருந்தோம். அப்போ 65லேருந்து 70,000 ஓட்டுக்குள்ளே ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ 67,000 ஓட்டில் ஜெயிச்சிருக்கோம். அது காரணம் என்னன்னா, அதிமுகவுடைய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் நீங்கள் சொல்ல வர மாட்டாங்க. அவங்க அங்கே தான் இருக்குன்னு நினைப்பாங்க. அவங்க பொறுப்பினர், அந்த உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க. அவங்க ஏன்னா எம்எல்ஏக்கு நிற்கணுமே, எம்பிக்கு நிற்கணுமே, இன்னும் தோற்று போகிறாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் அவருக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும்ல, ஒரு கட்சி நிற்கிறோங்கிற ஒரு கௌரவத்துக்காக நிற்பாங்க. அது தொடர்ந்து போய் போகிறாங்க. இந்த உறுப்பினர்கள்லாம் நீங்கள் வந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா நமக்கு ஓட்டு போட்டோம் 40,000 50,000 பேர் வரைக்கும் விக்கிரவாண்டியில் ஏறி விட்டாங்க.
இது ஆதிதிராவிடர்கள், யாதவர்கள், ராமதாஸ் எதிர்த்து போட்டாங்க. காரணம் என்ன காரணம்னா, திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வரட்டும், நம்முடைய திராவிடர் நம்முடைய வேட்பாளர் வன்னியர் தான், அதில் ஒன்றும் குறை. நம்ம வந்து ஜாதிகளெல்லாம் பார்க்கறதில்ல, எல்லாரும் ஒன்றா தான் பார்க்குறோம். நம்ம இஸ்லாமியர் எல்லாரும் ஒன்று தான், யார் இருந்தாலும் பெரிய ஒரு கூட்டணி கட்சி தான் இருந்துச்சு. அதுக்காண்டி நானும் மாவட்ட செயலாளர் ஒதுங்கி நிற்கிறேன், வேலை பார்த்தேன். ஆகவே வெற்றி என்பது அது வேறு. நீங்கள் வந்து தைரியமாக நம்மளாம் 2026 நம்ம ஆட்சிங்கிறத என்ன சொன்னார்னா, அண்ணா தலைவர் கலைஞர் 5 முறை முதலமைச்சராக இருந்தார். அவர் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தார். நிறைய அந்த நாட்டில் அவர் சொன்னதை பார்த்தா, அவர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் சொல்லி அதை பார்த்தா அவர் நூற்றாண்டு விழா நடந்துச்சு. இப்போ பொறியாளர் சார்பில் நான் தான் தலைவராக இருந்தேன். நம்ம பொன்முடிய உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிட்டு வந்தேன். அவர் சின்னவர் வந்தார். அவர் தலைமை சொன்னால் நடத்தினான். நல்ல கூட்டம், நல்ல பெரிய நண்பர்களாக வந்தாங்க. அப்போ தலைவருடைய திட்டங்களை வரும்போது இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து சொத்துல பங்கு சொன்ன முக்கியமான ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அதை யாரும் மறுக்க முடியாது. அதுபோல் அவர் நிறையா பேருக்கு செலவழிச்சார், நிறையா ஒரு திட்டங்களை கொண்டு வந்தார். அவர் சொன்னதை பார்த்து ஏகப்பட்டதுக்கு அதெல்லாம் படிக்க முடியாது, ஒரு நாள் போதாது அவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்தார். அதே போல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்போ காலை உணவு திட்டம், மாலை பள்ளிக்கூடத்து பையன்கள் 18 லட்சம் பேருக்கு சாப்பாடு போடுறது, இந்த தமிழ் புதல்வன் திட்டம், இந்த சீமான் கட்சியில் போய் சில பேர் இளைஞர்கள்லாம் போய் இனிமேல் போய் சேர மாட்டாங்க. இந்த வர்ற புதுசாக வர்ற கட்சியில் சேர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்துட்றோம், 1000 ரூபா கொடுத்துறோம், மாணவர்களுக்கு கொடுத்துறோம். பெண்களுக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி நான் அந்த தலைவர், நான் உயர்கல்வித்துறை ஒரு 5 மாதம் பார்த்தேன். அப்போ சொல்லும்போது தலைவர் சொன்னார், இது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், பையன்களுக்கு நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுங்க, நீங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்காக செய்யுங்க. பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பது உங்கள் இயல்பு தான். 42% வேலை பார்க்குறான்னு சொன்னார். இருந்தாலும் நம்ம ஆண்களையும் விட்டுறக்கூடாது, நீங்கள் அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்து பாருங்க, பேசாமல் இருப்பாங்க, போய் சேர மாட்டேன், அடுத்த கட்சியில் போய் சேர மாட்டேன், வேறு வெட்டி இல்லாமல் அரசியல்வாதிகள் பார்த்து இருப்பான்னு சொன்னார். அவர் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டம் கொடுத்து ஆரம்பித்தார். இப்போ பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் நான் முதல்வன் திட்டம், வேலைவாய்ப்பு 38 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கு வரைக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரணம் என்ன? இப்போ 1000 ரூபா கொடுக்குறாரு பெண்களுக்கு. அது வேறு இப்போ அப்பீல் சில பேருக்கு நம்ம முதல்ல பெண்ணியாக இருக்குது, அதெல்லாம் வர வர கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. ஆகவே அதுபோல் இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், கட்டணமில்லா பேருந்து, மாணவர்களுக்கு பஸ் பாஸு நிறைய பண்ணுறான். இப்போ எல்லாம் மக்கள்லாம் சந்தோஷமாக தான் இருக்கான். சாயங்காலம் எல்லாம் கடைக்கு போகிறான், அது ஒரு விஷயம், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் நம்முடைய ஆட்சி எல்லாரும் திருப்தியாக இருக்காங்க. ஆனால் அதை ஒழிக்க முடியாது, ஏன்னா சுற்றி இருக்க ஸ்டேட்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே அதை விட்டுருவோம். நீங்கள் முதல்ல நம்முடைய ஆட்சி என்பதை பழைய மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு மாதிரியான நம்முடைய முதலமைச்சர் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறதெல்லாம் நிறைய உங்களுக்கு செய்ய சொல்றார். நிறையா ஆனால் யாரும் வர்றது ரொம்ப அபூர்வம் தான். முன்னாடி நம்ம மனு கொடுக்குறது 91 96 நான் அமைச்சராக இருந்தேன். 3 துறைக்கு மனு கொடுக்கறதுக்கே வரிசையில் ஒரு நிற்பாங்க. இப்போல்லாம் ஒரு 10 பேர் 15 பேர் தான் வர்றாங்க. ரொம்ப போயிட்டாங்க. நான் வந்து யார் இருந்தாலும் பார்த்துறது. ஒரு நாளைக்கு சில நேரங்களில் அந்த பைபிள் பார்க்கறதுனால ரெண்டு இலாகா இருக்கிறதுனால பார்க்க முடியாது. ஆனால் மனு பொருட்கள் குறைஞ்சி போச்சு. வந்து தேவையான திட்டங்களை இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மக்களை தேடி மருத்துவம், கல்வி மருத்துவம்னா மருத்துவமும் கல்வியும் இரண்டு கண்கள் சொன்னார் நம்முடைய முதலமைச்சர். அதனால இப்ப மருத்துவ உதவி கல்வி இருந்தால் ஒரு சமுதாயம் முன்னேறும். எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், மக்கள் தமிழ் சமுதாயம் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு என்பது இப்போ நல்லா நடக்குது. ஆகவே திராவிட நாங்கள் இப்போ கேட்டார், எல்லாரும் வேலை பார்த்து நிர்வாகிகள் நல்லா வேலை பார்த்து. நாங்கள் சொன்னோம், எங்களால் ஓட்டு கிடையாது. ஒரு அரசாங்கம் நடத்துவது என்பது மிகவும் கஷ்டம். ஒன்று கட்சி, இன்னொன்று ஆட்சி. கட்சிக்காரனையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், ஆட்சி இருக்க மக்களையும் பார்த்துக்கணும், ஆடு மேய்க்கணும், அண்ணனுக்கு பொண்ணும் பார்க்கணும், ரெண்டு விதமாக பண்ணியிருக்கணும். அதான் ஒரு அரசுடைய முதலமைச்சருடைய வேலை. ரெண்டு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு சிபாரிசு வருவீங்க, அதில் ஒருத்தர் பாதிக்கப்படுவார், ஒரு நல்லவர் வருவார். அப்புறம் கொஞ்சம் போலீஸ்காரங்க தான், போலீஸ்காரன் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் போய் போலீஸ்காரர் ஒரு சிபாரிசு சொன்னால் இன்னொரு ஆள் போய் சிபாரிசு சொன்னார், அப்புறம் அவன் பணம் வாங்கிட்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது பாருங்க, பலவிதமான குற்றச்சாட்டுகள் வரும். ஆகவே நம்முடைய ஆட்சி இப்போ யாரும் வந்து பெருசாக பெருச ஏன்மானம்னு நினைக்கிறது இல்லை. ஒரு இயக்கம் என்பது இப்போ எப்படி வருதுன்னா, பழைய காலத்தில் இப்போ 54 வருஷம் ஆச்சு நம்மலாம் அரசியலுக்கு வந்து. என்னுடைய அரசியல் அனுபவத்தில் இன்னொரு தேர்தல் நிற்பான், அவ்வளோதான். அது நிற்கிறவன் நிற்கிறவன் நிற்க ரெண்டு பேரும் ஜெண்டாவில் தெரியும். அது அப்புறம் அதுக்கு மேலே நாங்கள் நிற்க மாட்டோம். அப்புறம் இளைஞர்கள் பார்த்துக்க வேண்டியது. நீங்கள் இளைஞர்கள் அப்புறம் வயசான ஆளுகள்லாம் நேரம் முடிய முடியாது. சும்மா கட்சிக்கு ஆதரவாக இருப்போம். இப்போ எத்தனை பேர் ஆதரவாக இருக்காங்கல்ல, அது மாதிரி ஆதரவாக இருப்போம். ஆகவே ஒரு இயக்கம் என்பது செயல்படும். அப்படிப்பட்ட திராவிட இயக்கம் தான் நம்முடைய நாட்டில் ஆகுது. இப்போ நம்ம கூட்டணி கட்சிக்காரர்களே நம்ம குறை சொல்லுவாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. கூட்டணினா குறை சொல்றதுக்குன்னே சிரிக்காங்க சில பேர், அதை நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம காங்கிரஸ் கட்சி சொல்லலாம், திருமாவளவன் சொல்லலாம், நம்ம வேல்முருகன் சொல்லலாம். தனியாண்டா அது வேறு விஷயம். அப்புறம் எப்படி ஓட்டுவாங்கன்னு எப்படி தெரியாது. அதில் நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பலை. கூட்டணி கட்சிகளை யாரையும் குறை சொல்ல விரும்பலை. நல்லா அவர் தலைவரோடு ஒத்து போகிறாங்க. தலைவர் ரெண்டு நேரத்தில் ஒன்று பேசுவாங்க, அப்புறம் ஒன்று பேசுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்முடைய பாதை நேரானது, பயணம் தெளிவானது. இருக்கிற வரைக்கும் விசுவாசமாக இருக்கணும்.
எங்கே போனாலும் சரிதான். இப்போ திராவிட இயக்கத்திலேருந்து நாம் வந்து நமக்கெல்லாம் தெரியாது, திராவிட இயக்கம் ஒன்று தான் தெரியும், தேசிய இயக்கம்லாம் தெரியாது. அதெல்லாம் பெரியவங்களோட முடிஞ்சு போச்சு. நம்முடைய இளைஞர்கள் உள்ள காலத்திலிருந்து நாங்கள் திராவிட இயக்கத்தில் தான் இருந்திருக்கோம். ஆக திராவிட இயக்கம் என்பது ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். ஆகவே நாம் அனைவரும் திராவிட இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள். ஆகவே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி ஏன் திமுக ஆட்சின்னு சொல்கிற தயங்குற சொல்ல தயக்கமெல்லாம் கிடையாது. திமுக ஆட்சி தான். திமுகவிலிருந்து வந்து அண்ணா உருவாக்கின கட்சியில் வந்தது தான் நம்முடைய அண்ணா திமுக, மதிமுக, அப்புறம் நம்முடைய எல்லா கட்சியும் திராவிட இயக்கத்தில் வந்ததுதான். ஆகவே மெயின் இயக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் வந்தாலும் நம்ம வந்து அரவணைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உண்டு. அந்த இதில் நம்ம எல்லாம் சேர்த்து நம்முடைய தலைவர் இப்போ இருக்கிற ஒரே தலைவர் அண்ணாவிற்கு பிறகு கலைஞருக்கு பிறகு தளபதி தான் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்.
ஃபோனில் லைட் எரியல. உன் ஃபோனில் தான்.
அதனால் அவர் பின்னாடி நம்ம எல்லாரும் போகிறோம். அவர் பின்னாடி வர்றவங்க இப்போ உதயநிதி வந்தாலும் யார் வந்தாலும் அவர் கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்தால் இந்த ஆட்சி சிறப்பாக இருக்கும் என்பது நம்முடைய நினைப்பு. அதான் முக்கியம். அதுதான் நம்ம விரும்புகிறோம். கலைஞர் என்ன, கலைஞர் குடும்பம், கலைஞர் கஷ்டப்பட்டவர். 14 வயசு கொடி பிடித்து கொள்கை முழக்கமிட்டு வந்தவர் கலைஞர். அவர் சாதாரண விஷயமான 94 வயசு வரைக்கும் அரசியல் நடத்தினார். அப்போ சொன்னால் 50 ஆண்டு காலம் அரசியல் கட்சியுடைய தலைவராக இருந்தாருன்னு நின்ற தேர்தலெல்லாம் வென்றவர் அவர் தான். இப்போ நாமெல்லாம் 13 எலெக்ஷன் வந்திருக்கு, 8 எலெக்ஷன் தோற்றுருக்கோம், 5 எலெக்ஷன் தோற்றுருக்கோம். நாம் கவலைப்பட்டதும் கிடையாது. மாறி வெற்றி தோல்வி என்பது மாறி வந்தால் கலைஞருக்கு தோல்வி கிடையாது. மற்ற தலைவர்களுக்கு வந்து எம்ஜிஆர் தோற்று கிடையாது. ஆனால் ஜெயலலிதா தோற்றுருக்காங்க, எல்லாரும் தோற்றுருக்காங்க, இந்திரா காந்தி தோற்றுருக்காங்க, எத்தனை பேர் தோற்றுருக்காங்க. ஆனால் தோல்வி வெற்றி என்பது அரசியல் சகஜம், அது வந்து நம்ம பெருசுபடுத்தக்கூடாது. ஆனால் கலைஞர் வந்து மக்களுடைய அன்பை பெற்றவர், நல்லா ட்ரீட் பண்ணுவார். நான் ரொம்ப தொடர்ந்து அவரோட 4 ஆண்டுக்கு மேலே பயணித்து கிடையாது, 3.5 வருஷம் 4 வருஷம் தான் அவரோட இருந்திருக்கேன். ஆனால் ரொம்ப அன்பாக வச்சுருந்தார். ஒரு கூட கூட ஜெயலலிதா கேட்டாப்புல, இந்த திரும்பி செஞ்சோட்டு கடன் கழிப்பியா கழிக்க மாட்டியா, 3 இலகா கொடுத்தீங்க, நான் நிர்வகித்தேன், செஞ்சோட்டு கடன் கழிப்போம் அப்படின்னு சொன்னேன். அப்போ தலைவர் சொன்னார், ஏப்பா என்ன நீ போகிறங்கிற என்னை விட்டு, நான் எனக்கு அழுகே வந்துருச்சு. தலைவர் விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, அவ்வளோ அன்பாக வச்சுருப்பார். ஏன்னா கலைஞர் தாசனாகவே மாறிட்டேன்னு கேட்டாங்க. ஆமாம், கலைஞர் தாசன் தான், 3 வருஷத்தில் அவ்வளோ பாசமாக வச்சுருந்தார் அப்படின்ட்டு நான் நேரடியாக அந்த மாதிரி சொன்னேன். அது அந்த அளவுக்கு ஒரு நல்ல தலைவர் கலைஞர். இப்போ கூட இந்த பிறந்த நாளில் அவருடைய போவாளம் போய் இருந்து வணங்கிட்டு தான் வந்தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அன்போடு பாசத்தோடு நடத்தக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர். அவருடைய மகன் தான் அவருக்கு செய்யாத கடமை நம்ம அவருடைய மகனுக்கு செய்யணுங்கிற ஒரு ஆத்ம திருப்தியில் இப்போ நம்மெல்லாம் இந்த இயக்கத்தில் பணியாற்றுறோம். தலைவருடைய மகன் வந்து அவருடைய புகழையும் பெயரையும் நிலைநாட்ட வேண்டும் என்றால் திராவிட இயக்கம் ஆட்சியில் இருக்க வேண்டும், நம்முடைய தளபதியார் ஆட்சியில் இருக்க வேண்டும். அப்போ தான் நம்முடைய காரியங்கள் நடைபெறும். இப்போ என்ன வேலை, எந்த தொகுதி முன்னேற்றத்தில் குறைச்சலாக இருக்குது? 2818 கோடி ரூபா கொடுத்தார் குடிநீர் மாத்திரம். நாங்கள் கூட போய் கேட்டோம், எம்எல்ஏக்கெல்லாம் போய் கேட்டபோது உடனடியாக வழங்கினார். எங்கே பாலம் கட்டலை கேட்டுக்கிட்டு இருக்கார், எங்கே ரோடு போடணும், எங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், எங்கே ஆஸ்பத்திரி கட்டணும். இப்போ முதலத்தூர் பரமக்குடியில் எம்எல்ஏ 50 கோடி வாங்கிட்டார். ராமநாதபுரத்தில் ஆஸ்பத்திரி மேம்படுத்தியாச்சு. இப்போ முதுகுளத்தூர் ஆஸ்பத்திரி கேட்டுகிட்டே இருக்கேன் நான். ஒரு 50 கோடி ரூபா ஒரு ஆஸ்பத்திரி கட்டி அங்கே இருக்க சுற்றி இருக்க 4-5 கிராமங்களை 5 யூனியனாக மாற்றணும்னு போயிட்டு பண்ணிட்டு இருக்கோம். அது சிக்கல் சாயல்குடியெல்லாம் அந்த பகுதியில் இயக்கத்துடைய தலைவர் தான். நான் வந்த பிறகு தான் அந்த ஆட்சியில் மந்திரினா ரொம்ப சாதாரண, அமைச்சர்னா சாதாரண, எம்எல்ஏக்கள்லாம் சாதாரண, நம்முடைய உறுப்பினர்கள்லாம் சாதாரணம்னு நினைக்கிறோம். மற்ற ஆட்சியில் அப்படி இருக்க முடியாது. ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரை பார்க்குறதே பெரிய கஷ்டம். அமைச்சரை பார்க்கணும்னா 3 நாளைக்கு போய் 4 நாளைக்கு காத்து கிடக்கணும். இப்போ அப்படி கிடையாது. எம்எல்ஏ பார்க்கணுமா உடனே பார்க்கலாம், அமைச்சரை பார்க்கணுமா உடனே பார்க்கலாம். ஆகவே ஒரு எளிதான எளியவர்கள் வந்து உடைய ஆட்சி என்பது நம்முடைய ஆட்சி தான், நம்முடைய திராவிட ஆட்சி தான். ஆகவே நீங்கள்லாம் இப்போ நம்முடைய தலைவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காருன்னா தொழில்துறையில் தமிழ்நாடு முன்னேறினா தான் நம்ம வேலை வாய்ப்பு. ஏன்னா இப்போ எல்லா குடும்பத்திலையும் எல்லா சமுதாயத்திலையும் படிக்கிறாங்க. யாராவது பள்ளிக்கூடம் போகாமல் இருக்காங்களா? காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்றோம். வேலை வாய்ப்பு 100 நாள் வேலை வாய்ப்பு கொடுத்துட்றோம். எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துறோம், அரிசி கொடுத்துட்றோம். அப்புறம் பஸ்ஸு எல்லாம் கட்டணமில்லா பேருந்து, காலையில் உணவு, மத்தியான உணவு, அப்புறம் வேலை, எல்லா சௌகரியமாக ஒரு 1000 ரூபா பெண்களுக்கு. யாருமே வறுமையிலிருந்து கஷ்டமே கிடையாது. வறுமை என்பது திராவிட மாடல் ஆட்சி, நம்முடைய தளபதியார் ஆட்சி கிடையவே கிடையாது. ஆகவே அந்த அளவுக்கு மக்கள் சௌகரியமாக இருக்காங்க. நீங்கள் இப்போ 11ஆம் தேதி நம்ம இமானுவேல் சேகரனுக்கு அவருடைய நினைவு நாள், அவருக்கு ஒரு மண்டபம் கட்டணும்னு ரொம்ப நாளாக கேட்டுருந்தேன். நான் நம்முடைய மாவட்ட செயலாளர் முருகேசன் எல்லாம் போய் தலைவர்கிட்ட சொன்ன உடனே ஒரு விழா நடத்தினேன். அதே போல் தேவருக்கு போய் கேட்டான், தேவர் பண்ணணுமே அப்படின்னு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு 3 கோடி 30 லட்ச ரூபா கொடுத்தாரு. அப்புறம் ரோடு வீடுலாம் போட்டு தேவர் மண்டபத்தையும் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பைபாஸ் ரோடு நம்முடைய அடிக்கடி கொஞ்சம் சமுதாய நல்ல ஒரு சிறப்பான ஆட்சி என்பது நம்முடைய ஆட்சி தான். எந்த வித சமுதாய மோதலும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா இருந்து ஒரு இணக்கமாக வாழக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்கிய தலைமை நம்முடைய தளபதியாருடைய தலைமை. அவருடைய கலைஞருக்கு பிறகு தளபதியார் தான் நமக்கு ஒரு எல்லாவற்றிற்கும் வழிகாட்டியாக இன்றைக்கு ஒரு நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கெல்லாம் ஒத்துழைப்பு பண்ணணும். 11ஆம் தேதி அன்னைக்கு சின்னவர் நம்முடைய இமானுவேல் சார் நினைவு நாளைக்கு வரும்போது வர வேணும். நம்முடைய மாவட்ட செயலாளர் எல்லா விவரங்களையும் சொன்னார். யார் யார் எந்தெந்த தொகுதி, முதுகுளத்தூர் தொகுதி எங்கே வரணும், பரமக்குடி தொகுதி எங்கே வரணும், நம்முடைய திருவாடானை தொகுதி எங்கே வரணும், ராமநாதபுரம் சேர்க்கலை.
என்ன கேட்குற? 3 மாவட்டம் 3 தொகுதி அதையும் சேர்த்துருக்க முடியாது. 3 தொகுதி சேர்த்து அது எப்படியோ நிறைய பேர் வரணும். அதே மாதிரி நான் முதலமைச்சர் தொகுதி தேவர் சமாதி நான் அது அக்டோபர் 30. இப்போ நம்முடைய மருது சகோதரர்களுக்கு ரெண்டு சிலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளைக்கு சிவகங்கையில் வைக்க போகிறோம். இப்போ இடம்லாம் பார்த்தாச்சு, ஒரு டவுனுக்குள்ள வச்சுருந்தோம். மருது சகோதரர்களுக்கு ரெண்டு நம்முடைய மருதுபாண்டியர்களுக்கு 2 பேருக்கும் அண்ணன் தம்பி 2 பேருக்கும் ரெண்டு சிலை வச்சுட்டோம்னா நம்முடைய கணக்கு தீர்ந்து போகுது, முடிஞ்சு போகுது. எல்லா சமுதாயத்துக்கும் அது முதலமைச்சரில் வைக்கிறது வந்து ஏன்னா விட்டு யாரையும் இந்த சமுதாயத்தை விட்டு பார்க்கக்கூடாதுல்ல, எல்லாரையும் ஒன்றா தானே பார்க்கணும். அதனால் இப்போ எம்பி ஒரு இஸ்லாமியர் இருக்கார், இஸ்லாமியர் என்ன பெரிய ஓட்டா? ஏன் நம்ம எல்லாருமே தான் அவர் போடுறோம். நம்ம கட்சியில் வித்தியாசம் கிடையாது. நம்ம எல்லாம் ஜாதி மத அப்பாற்பட்டவர்கள் நம்ம, அதனால நம்ம எல்லாம் ஓட்டு போடுறோம். ஆகவே அவர் இன்னைக்கு 62,000 ஓட்டு அதிகமாக ஜெயிச்சிருக்கார். போன எலெக்ஷனை விட இந்த தவணை 62,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கார். ஆகவே இன்னொன்று வாங்கணும், வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்மகிட்ட இருக்குது. அது நாளை சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தேர்தல் நம்ம நிரூபித்து காட்டுவோம். ஆகவே என்னுடைய எண்ணமெல்லாம் அந்த தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 70 தொகுதி இருக்குது. 70 தொகுதியும் உதயசூரியன் தான் விட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா ஓட்டு வாங்க முடியும். ஏன்னா மக்கள் வந்து நான் தலைவர் கேட்டார், என்ன சார் நீ என்ன நினைக்கிறீங்க எலெக்ஷனை பற்றி? நான் என்ன, மக்கள் வந்து நாங்கள் வேலை செய்யறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் ஓட்டு போடுறதுக்கு உங்கள் மேலே அபிப்பிராயம் இருந்தால் தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் முதலமைச்சர் நல்லவர்ப்பா, எந்த கெடுதலும் பண்ண மாட்டார், எல்லாரும் சமமாக நடந்துக்குவாருன்னு எல்லாரும் உங்கள் மேலே பிரியத்தில் இருக்காருன்னு ஓட்டு போடுறாங்க. எல்லா சமுதாய மக்களும் ஓட்டு போடுறாங்க. நாங்கள் வந்து ஒரு இயக்கத்துக்கு நீங்கள் வேலை பாருங்கன்னா வேலை பார்ப்போம், அவ்வளோதான். நிர்வாகிகள் அவ்வளோதான் தவிர ஆரிஜின் வந்து நீங்கள் தான் என்று நம்ம சொன்னோம். ஏன்னா அது உண்மையும் கூட. ஆகவே முதலமைச்சர் சரியாக இருந்தால் தான் ஓட்டு போடுவாங்க மக்கள். என்னதான் நீங்கள் போய் சொன்னாலும் ஆட்டு ஆட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு நாமத்தை போட்டு போயிடுவாங்க கடைசியாக. இது இயற்கை. ஆக எப்பவுமே ஒரு முதலமைச்சர் வந்து சரியாக செயல்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் தான் மக்கள் ஓட்டு போட. அதான் நம்முடைய முதலமைச்சர் ரெண்டாவது மூணாவது நாலாவது அதெல்லாம் கிடையாது. நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான். அது யாருக்கும் மறக்க முடியாது. சும்மா ஏதோ ஒரு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்சியில் 17 பிரிவில் நம்ம ஒரு முதல் இடம் பெற்றிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்டே சொல்லியிருக்கான். இன்றைக்கு இந்தியாவில் ஒரு ஜனாங்க ராஜ்நாத் சிங் வந்தால் என்ன உடனே அதுக்கு பெரிய என்னமோ பெரிய என்ன இப்போ என்ன மத்தியில் மாநில ஆட்சி, நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கோம், அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறது கூட அது வேறு விஷயம். ரெண்டு ஆட்சியும் மத்திய மாநில அரசு இணக்கமாக போகிறதுல என்ன தப்பு? நிதி கேட்குறோம், கொடுக்குறாங்க, கொடுக்கல, அப்புறம் ஃபைட் பண்ணுறோம், வாங்குறோம், அது வேறு விஷயம். ஆக வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. கூட்டணி கட்சியா கூட்டணி வேறு என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு. இப்போ கவர்னர் கூப்பிட்றாரு, தலைவர் போறாரு, கூப்பிட தானே போறாரு. இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வருவேன். மாவட்ட கூப்பிட்டதுனால அமைச்சர் வந்து பேசுறாரு. அதில் கூப்பிடக்கூடிய அவருடைய கடமை, நம்ம வந்து பேசக்கூடிய நம்முடைய கடமை. ஆக ரெண்டு பேரும் கடமை செய்யும் போது மக்களுக்காக தான், மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் சரி தான், மக்களுக்காக உள்ள அரசு தான். ஆகவே தான் என்ன இணக்கமாக போகணும்னு நினைக்கிறோமே தவிர, ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் பற்றி உயர்த்தி பேசினார். நம்ம ஏன்னு கேட்டோம், கலைஞர் அவர் கஷ்டப்பட்டவர், அவருடைய வாழ்க்கையில் வந்து சிரமப்பட்டு முன்னுக்கு வந்தவர், இந்த நாட்டுடைய பெருமைகளை அவர் எடுத்து சொன்னார். எல்லாரும் எந்திரிச்சு நின்று அவருக்கு அஞ்சலி செலுத்தணும்னாரு, எந்திரிச்சு நின்று அஞ்சலி செலுத்தினா நாணயத்தை வெளியிட்டாங்க. அது அவருடைய கடமை, மத்திய அரசுடைய கடமை. அதை நம்ம மாநில அரசு வரவேற்று நம்ம செய்யலாம். இதில் என்ன தப்புன்னு இருக்கு? கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு. ஆட்சி கட்சி அது வேறு இருக்கலாம். கொள்கை என்பது கூட்டணி இருந்தால் கொள்கையை விட்டு கொடுத்துக்கிறோமா சொல்லுங்க? திராவிட இயக்க கொள்கைக்கும் பாரதிய ஜனதா கொள்கைக்கும் ஒத்து வராது, எந்த காலத்தையும் ஒத்து வராது. அவங்க கொள்கை வேறு, நம்ம கொள்கை வேறு. கொள்கையில வந்து எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். அதை வந்து மாற்ற முடியும். முதலமைச்சர் சமரசம் செய்து கொள்ள மாட்டார், தலைவர் கலைஞரும் சமரசம் செய்து கொள்வது கிடையாது. அந்த அளவுக்கு தான் இருக்குமே தவிர வேறு எந்த மாற்றம் கிடையாது. ஆகவே தமிழ்நாடு என்பது திராவிட மாடல் ஆட்சி, அது சிறப்பாக நடத்தணும்னா இன்னும் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த பகுதி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இன்னும் நிறைய வேலையெல்லாம் இருக்குது. இப்போ முதுகுளத்தூர் எடுத்துக்கோங்க, 75 வருஷம் ஆச்சு சுதந்திரம், முன்னேறி இருக்கா? நான் குறையா சொல்ல, இப்போ எப்படி வேலை நடக்குது? அது மாதிரி நம்முடைய ஆட்சி வந்தால் அதே மாதிரி தான் ராமநாதபுரம், அதே மாதிரி தான் திருவாடானை கொஞ்சம், ஏன்னா காங்கிரஸ் இருக்கனால அப்படி கையை காமிக்கிறாரு கொஞ்சம். அது கொஞ்சம் இன்னும் சரியாக வந்துடும், அடுத்ததுல சரியாக வந்துடும், கவலைப்படாது. அதனால் ராமநாதம் நடக்குது, பரமக்குடி நடக்குது. எத்தனை பாலம் கட்டுறாரு பரமக்குடி எம்எல்ஏ, எவ்வளோ கட்டம். ஏன்னா ஒரு ஆட்சி என்பது நம்முடைய வருமானத்தை நம்ம செயல்படுத்த முடியும். இப்போ நமக்கு வர்ற வருமானம் என்ன இருக்கோ மத்திய அரசுடைய எதிர்பார்த்துலாம் அவங்க ஒரு அளவு தான் உதவி செய்வாங்க ஒழிய நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய வருமானத்தில் சம்பளமே எவ்வளோ கொடுக்குறோம், வேலை பார்க்குறவங்களுக்கு 72% சம்பளம் கொடுக்குறோம். அப்புறம் ஓய்வூதியம் கொடுக்குறோம், அப்புறம் இந்த மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம், அப்புறம் மத்தியான சாப்பாடு போடுறோம், அப்புறம் பஸ்ஸு விடுறோம், அப்புறம் இலவச பஸ்ஸு விடுறோம், கட்டணமில்லா பேருந்து, எல்லாத்தையும் வந்து அரசாங்கமே செய்யணும்னா எங்கே தான் போகிறது? எல்லாம் நம்ம இந்த வரி பணத்தில் தான். யாருடைய வரி பணம்? உங்களுடைய வரி பணம் தான். அதை அப்படியே போட்டு அப்படி ஒரு பட்ஜெட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப சிரமமான காரியம்தான். ஆகவே மக்களுக்கு வரியும் போடக்கூடாது. இந்த காலம் லேசாக அப்படி கொஞ்சம் ரேட்டை கூட்டினாலும் சண்டைக்கு வந்துடுறாங்க. ஆகவே ரொம்ப நிதானமாக நடத்தணும். ஆகவே நான் அந்த ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி, நாமெல்லாம் இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம். நீங்கள் எல்லோரும் 11ஆம் தேதி கலந்துக்கிறணும்.
இப்போ மாவட்ட செயலாளர் உடனே இம்மீடியட்டாக கூட்டத்தை கூட்டி இவ்வளவு சிறப்பான முறையில் கூட்டியதற்கு அவருடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் 11ஆம் தேதி இமானுவேல் சார் அப்புறம் 27ஆம் தேதி அங்கே மருத்துவமனை இருக்குது. அப்புறம் 30ஆம் தேதி தேவை இருக்குது. அது அப்புறம் அதுக்கு ஒரு கூட்டம் போட்டுக்குவோம் அதுக்கு தனியாக. இப்போ வந்து முதல்ல வந்து 11ஆம் தேதி சின்னவர் வருவார். நம்ம நம்ம அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கோம். அதை முறைப்படி நம்ம செய்யலாம். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கும். எத்தனை நம்ம உயிரோடு இருக்கிற வரை நான் கண்ணை மூடும்போது திராவிட மாடல் ஆட்சி தான் இருக்கணும். அதுதான் நாங்கள் விரும்புகிறோம். திராவிட மாடல் அரசு தான் இருக்க வேண்டும். இப்போ நம்மளாம் வயசாகி போச்சு, என்ன எங்களுக்கு சொல்கிறோம், இன்னும் ஒரு 10 வருஷம் இருக்க வச்சுருங்க, அதுக்கப்புறம் அது வேற. ஆனால் நான் கண்ணை மூடும்போது திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கணும், வேறு எதுவும் ஆட்சி நடக்கக்கூடாது. அதுக்கு விடவும் மாட்டேன் நான். நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கும். ஆகவே நம்முடைய தளபதியார் முதலமைச்சராக வரணும், அவருக்கு பின்னாடி திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்க வேண்டும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லி நீங்கள் அனைவரும் இம்மானுவேல் சாருடைய நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, அவருடைய இதை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தான். அவனோட குறை கிடையாது. எல்லா சமுதாய மக்களும் இருந்தவங்க நல்லா வாக்களித்தார்கள். அவரை நான் பாராட்டு. எல்லாரும் இப்போ 60,000 62,000 ஓட்டு போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வேலை பார்த்துட்டா இந்த பாராளுமன்றத்தில் நம்ம அதிகமான வாக்குகளை வெற்றி பெற்றோம். அதுக்கு நன்றி சொன்னார் நம்முடைய மாவட்ட செயலாளர். 4 தொகுதி, ஒரு தொகுதி தங்கம் தென்னரசு, ஒரு தொகுதி ரகுபதி, இன்னும் 6 தொகுதி மொத்தம். ஆக வெற்றி பெற்றோம். நல்ல ஓட்டு வாங்கினேன். முதல் தொகுதி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதில் கூட ஒரு 17,000 ஓட்டு தான் வித்தியாசம் தான், ஜாஸ்தி தான். ஆமாம், நம்ம தான் கூட வாங்கினோம். அதுதான் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அங்கே தானே பண்ண முடியும், வேற எங்கே பண்ண முடியும்? நான் இது வரைக்கும் பண்ண முடியாது. அதெல்லாம் ஒன்று யாரும் பண்ண முடியாது. நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் செய்வோம். அதனால் வந்து நாம் எல்லாரும் வித்தியாசம் ஒன்று தான் நமக்கு. ஏன் நம்ம வித்தியாசமெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஆகவே அந்த அளவிற்கு முதல் தொகுதி நம்ம தொகுதி தான், எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்குவோம். அங்கே பல்தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. இஸ்லாமியர் இருக்கிறார்கள், நம்முடைய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிறார்கள், தேவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய மீனவர்கள் இருக்கிறார்கள், நாயக்கர் இருக்காங்க. ஒரு துலாக்குளத்தோடு செலவிக்கிறோம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த மாதம் தேதி வாங்கி சின்னவர் கூட்டு வந்து எல்லா இடத்தையும் திறக்கணும். அது வந்து அதோட நம்ம வாசுதேவநல்லூர்லேயும் ஒரு மண்டபம் கட்டி வச்சுருக்கோம் 52 லட்சம் ரூபாய்க்கு. அது ஒன்று திறக்கணும். எல்லாத்தையும் திறந்து விட்டு போட ஒரு ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷன் நடத்தலாம். அப்புறம் ஒரு சின்ன உங்களுடைய வேண்டுகோள், சிவகங்கை நம்முடைய சிவகங்கை தொகுதியை நம்ம விட்டுட்டோம். அது காரணம் யாரையும் குறை சொல்ல விரும்பல. இப்போ நம்ம பையனை, ஒரு பையனை டாக்டரை ரொம்ப வற்புறுத்தி அவர் வேறு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்தார். அவரை ஒரு மாநில பொறுப்பில் தலைவர் சொல்லி வாங்கியிருக்கோம். நீ அரசியல் பண்ணுப்பா, அவர் கூட பெரிய கூட இந்த சிவகங்கை தொகுதியால் நம்ம 4 தொகுதி நம்ம தான் ஜெயிக்கணும், அதே மாதிரி ராமநாதபுரம் 4 ஜெயிக்கிற மாதிரி சிவகங்கை நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி திராவிட ஆட்சி தான் வரணும்னு இப்போ அங்கேயே ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஆகவே இது நம்முடைய அடுத்த தேர்தலில் தென் மாவட்டங்களில் ஒரு இடத்துல கூட நம்ம மைனஸ் இருக்கக்கூடாது. பார்த்துக்கணும். முதல்ல உங்கள் கையிலே எல்லா இடத்துலையும் நம்ம ஜெயிக்கணும். திராவிட மாடல் ஆட்சி எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிச்சு. உதயசூரியன் தான் நம்முடைய தலைமையில். மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு சீட் கொடுப்போம். அதெல்லாம் வந்து சொல்கிறதான், அது தலைவர் எடுக்கிற முடிவு. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சொல்கிறது சொல்கிறது சொல்லிக்கிட்டே இருப்போம். அது மாதிரி நடக்கிற நடக்கிற நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் கூட்டணி கட்சியை நம்ம யாரும் குறை சொல்ல விரும்பலை. ஆகவே அந்த அடிப்படையில் நம்முடைய தலைவர் அவர்களுடைய என்ன முடிவு எடுக்கிறாரோ, நம்முடைய தளபதியார் அவர்கள் எடுக்கிற முடிவு தான் நம்முடைய முடிவு. அவர் எடுக்கிற முடிவு போயிட்டு 12ஆம் தேதி வந்து ஊருக்கு முடிஞ்சிருவார். முடிச்சுட்டு 14ஆம் தேதி வருவார். அப்புறம் முப்பது விழா இருக்கு, அப்புறம் மாடல் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்புறம் நடக்கட்டும். நம்ம திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நடைபெறும். நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்கள் கருத்து வேறுபாடு என்பது காந்திஜியே சொல்லியிருக்காரு, பகைமை அல்ல. கருத்து வேறுபாடு வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு வரத்தான் செய்யும், அது பகைமை இல்லை. ஆக எல்லாரும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் மாறி மாற்றி பேசுவாங்க. கருத்து வேறுபாடு நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. ஆகவே நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து, ஒன்றாக இருந்து, அனைவரும் ஒன்றுபட்டு இந்த இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும். திராவிட இயக்கம் தான் தமிழ்நாடு
செயல்பட வேண்டும். தொண்டர்கள் துடிப்போடு இருக்க வேண்டும், ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும். அவர் வருகையை எதிர்கொண்டு காத்திருக்க வேண்டும். வரும்போது மனமகிழ்ச்சியோடு வந்து சேர வேண்டும். நம்மளுடைய செயல்பாட்டை பார்த்து அவர் ஊக்கத்தோடு இன்னும்
பெண்களுக்கு தான் அத்துணை உரிமைகளையும் திட்டங்களையும்.